1000 வருடத்துக்கு முன்னாடியே கடலோரத்துல ஒரு நகரம் செதுக்கப்பட்டது தெரியுமா? பல்லவ மன்னர்கள் 7 முதல் 8ஆம் நூற்றாண்டுல மாமல்லபுரம் நகரத்தை கிரானைட் பாறைகளால கட்டினாங்க. ஒற்றைக்கல் ரதங்கள், மலை முழுக்க செதுக்கிய அர்ஜுனன் தவம், கடற்கரையில இன்னும் நிற்கும் பழமையான சிவன் கோவில், இவை எல்லாம் ஒரே காலகட்டத்தில் உருவானவை. 2004 சுனாமி வந்தப்போ கடலுக்குள் மறைந்திருந்த பழைய கட்டிட தடயங்கள் சில நிமிஷம் வெளியில் தெரிஞ்சது. மாமல்லபுரம் பழைய தமிழர் சிற்பமும் நகர அமைப்பும் இன்னும் உயிரோடு இருக்கிற இடம். இது கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும்.
மகாபலிபுரத்தோட என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த என்ட்ரன்ஸில் இருந்து நீங்கள் உள்ளார வந்த உடனே இந்த இடத்துல ஒரு கார் நிற்கும், எலக்ட்ரிக்கல் கார். அதில் உங்களை 40 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா அந்த காரில் கூப்பிட்டு வந்து இந்த மெயின் கேட்டை வந்து விடுவாங்க. இந்த மெயின் கேட்லேருந்து நீங்கள் உள்ளே போயிட்டு அங்கே நின்று ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து சுற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். அங்கேருந்து வியூ பாயிண்ட்டான இந்த ஃபோட்டோஸ்லாம் பின்னாடி நான் எடுத்திருக்க மாதிரி நீங்களும் உங்கள் புகைப்படத்தை அங்கேருந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இடமா இருக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நினைவுகளாக வச்சுக்கிறதுக்கு, நம்ம வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உள்ளே வந்த உடனே லெஃப்ட் சைடில் இருந்து பூங்காக்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பூங்காக்கள்லாம் நம்ம அமர்ந்து பேசுகிற மாதிரியும் அங்கே லவ்வர்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, குடும்பத்தோடவும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பீச் ஒன்று தெரியும். அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா உள்பக்கத்தில் வந்து ஒரு கோவில் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் இந்த கல்லில் தான் அந்த குடஞ்சி கட்டியிருக்காங்க இந்த கோவில். இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாமல்லபுரத்தோட சிம்பிளான அந்த மண்டபம் நல்லா அழகாக தெரியும். ஸோ பீச்சு அப்படியே அந்த இடத்துல இயற்கையான ஒரு காற்று. ஸோ நம்மளே ஆளை தள்ளுற அளவுக்கு ஒரு காற்று அடிக்கும். இந்த கல் பாயிண்ட்லேருந்து நேரடியாக பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மகாபலிபுரத்தோட அந்த மண்டபம் வந்து உங்களுக்கு வியூ பாயிண்ட்டாக கிடைக்கும். ஸோ அங்கே நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறது வந்து இந்த மண்டபத்துக்கு நேரு பின்பக்கத்தில் வந்து அகழ்வு இதெல்லாம் இருக்குது. ஸோ நீர் பாயிண்ட்லாம் இருக்குது. அந்த இடத்துல நின்றும் இது மாதிரி வியூ பாயிண்டான ஒரு ஃபோட்டோஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு இடமா இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கு, நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல இருந்து 360 டிகிரி அப்படியே நீங்கள் வந்து அந்த மண்டபத்தில் இருந்து அப்படியே ஃபுல் வியூவாக அப்படியே ஃபுல்லாக கடலால் சூழப்பட்டிருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா இங்கே நின்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு அப்படியே கடலாகவும் இயற்கை காட்சியாகவும் தெரியும். ஸோ இதெல்லாம் சுனாமியில் அதுக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிருக்கிறதுனால அந்த இடத்தெல்லாம் மண்ணு கொட்டி இப்போ பார்க்காக ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருந்த இடம் இப்போ எப்படி மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் காலப்போக்கில் நிறைய சுனாமி பாதிப்பு மற்ற தமிழ் பாரம்பரியத்தின் நினைவு சின்னங்கள்லாம் இப்படி அழிய விடாமல் நாமளும் அவங்களுக்கு உதவி புரியணும். போகிற இடத்துல நிறைய பிளாஸ்டிக் பேப்பர்லாம் கொண்டு போகாமல், நம்மளாம் கொண்டு போகாமல் அசிங்கப்படுத்தாமல் அந்த இடத்தெல்லாம் பாதுகாத்தோம்னாக்கா நம் வரலாற்று மிக்க இந்த சின்னங்கள்லாம் அழியாமல் இருக்கும். வருங்காலத்தில் நம் சந்ததியினர் அனைவருக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். வரலாறு மறக்காமல் இருக்கும். தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கோவில்களெல்லாம் பராமரிப்புக்காக நிதி ஒதுக்கப்பட்டு அங்கே வந்து செக்யூரிட்டிலாம் அமைக்கப்பட்டு மிகவும் பாதுகாப்பு சின்னமாக இப்பொழுது பாதுகாத்துட்டு வருகிறார். அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோவிலுக்கு நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு சென்று அந்த இடத்துல என்ஜாய்மெண்ட்டை இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பும் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கான இடமாக இது மாறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த இடத்துல என்ஜாய்மெண்ட்டுக்கான ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை அடுத்து மாமல்லபுரம் பார்ட் 2 வீடியோவில் இணைச்சிருக்கேன். மறக்காமல் போயிட்டு அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.